4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறத கூட்டி முடித்திருக்கிறது இந்து முன்னணி மற்றும் பாஜக. இவங்க எல்லாரும் சேர்ந்து மதுரையில் நடத்தியிருக்கக்கூடிய இந்த முருகர் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மன்றத்தில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து இப்போதைக்கு அனலைஸ் பண்ண முடியாது. ஆனால் அரசியல் களத்தில் இப்போது ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்கி இருக்கிறது. அது வந்து அங்கே நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் ஆகணும். அந்த முருகர் மாநாட்டை கூட்டிய அந்த இந்து முன்னணி மற்றும் பாஜக இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே இந்து முன்னணியை பற்றிய ஒரு அறிமுக வீடியோ காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, வெளியில் வந்து போட்டு காமிக்கிறாங்க. அந்த இந்து முன்னணியை குறித்த அந்த அறிமுக காணொலி காட்சிகளில் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய படம், ஐயா பெரியாரோட படம், இப்படின்னு பல பேரோட படங்களெல்லாம் ஒப்பிட்டு திராவிடத்தை அழிக்க வந்த முருகா அப்படிங்கிற பல சொற்றொடர்கள் அடங்கிய பதாகைகள் காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த காட்சிகள் எல்லாம் இடம்பெற்றிருந்த போது அங்கே அமர்ந்திருந்த அதிமுக சார்பாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. 4 பேர் போயிருக்கிறாங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, செல்லூர் ராஜு ஐயா போயிருக்கிறாரு, RB Udhayakumar ஐயா போயிருக்கிறாரு, ராஜன் செல்லப்பாலாம் போயிருக்கிறாரு. ஏன்னா அவங்களாம் மதுரை சரௌண்டிங்கில் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அதனால் போயிருக்கிறாங்க. ஓகே, அது வந்து ஒரு கூட்டணி கட்சி கூப்பிட்டாங்கங்க, அதனால் நாங்கள் போனோங்க அப்படின்னு, நாங்கள் வந்து ஒரு முருக பக்திக்காக போனோங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் விமர்சனம் இருந்தாலும் இந்த கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான கண்டென்ட்டு. திராவிடம் அப்படிங்கிற பெயரே வந்து உங்கள் கட்சியில் இருக்குது, இங்கே எப்படி அமைதியாக இருக்கலாம் அப்படிங்கிற விமர்சனம் வந்து எழுந்துச்சு. இப்போ அதற்கு ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. சர்ச்சை மீண்டும் பூதாகரமாக இருக்கிறது. இது கூட்டணியினுடைய பலத்தையே அசைத்து பார்க்கிற அளவுக்கு போகுமா அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நம்ம அலசி பார்க்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு முன்னோட்டத்திலே சொன்ன மாதிரி அந்த மாநாட்டில் நடைபெற்ற சம்பவங்கள் இப்போ வந்து பேசப்படும் பொருளாக மாறி இருக்குது. ஒரு நீங்கள் வந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற பேரில் ஒரு அரசியல் மாநாட்டை அப்பட்டமாக நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அது ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னா முருகனை பற்றி பேசணும், முருகனுடைய இலக்கிய கூறுகளை பற்றி பேசணும், முருகன் எப்படி அழைக்கப்படுறாரு, அவரோட திருமுருகாற்றுப்படை என்ன சொல்லுது, இப்படிலாம் நிறைய விஷயங்களை பேசியிருக்கணும். ஆனால் இதெல்லாம் வந்து எங்கேயும் பெருசாக பேசப்படலை. அவங்க பேசுகிறது முழுக்க முழுக்க அரசியலுக்காக தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காணொளி காட்சியிலேயே வந்து பேரறிஞர் அண்ணா உட்பட தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்களுடைய படங்கள் வந்து இடம்பெற்றிருந்தது. கேட்டால் அது ஒரு போகிற போக்கில் அந்த இந்து முன்னணியை பற்றி இன்ட்ரடக்ஷனுக்காக ஒரு வீடியோ போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது ஏற்கக்கூடிய காரணமாக தெரியலை. இந்த விவகாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது மேடையிலே அமர்ந்திருக்கிறாங்க 4 அதிமுக எம்எல்ஏக்கள், அதிமுக முக்கியமான முகங்களாக அறியப்படுறவங்க இருக்கிறாங்க. வாய்மூடி மௌனியா எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாராலையும் பரவலாக எழுப்பப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய அஃபீஷியல் ஐடி விங்கிலிருந்து ஒரு 4 மணிக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்குங்க. அந்த போஸ்ட் தான் உங்களுக்கு படித்து சொல்ல போகிறேன். அதிமுக என்றென்றும் திராவிடத்தின் உறைவிடமாகவே திகழும் அப்படிங்கிறது தான் தலைப்பில் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா திராவிடம் அப்படிங்கிற பெயரை தன் கட்சியினுடைய பேரில் வச்சிருக்கக்கூடிய அதிமுக இப்படி இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வெட்கக்கேடானது, மோசமானது அப்படின்னு திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi கடுமையாக வந்து கண்டித்து பேசியிருந்தார், எழுதியிருந்தாருங்கிறத நம்ம பார்க்குறோம். திமுகவின் ஆதரவாளர்கள் பலரும் அதிமுக வந்து கடுமையாக வந்து சாடி இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் இவங்க இப்படி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சில முக்கியமான விஷயங்களெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க நம்ம பாருங்க. பெரியாரையே இழிவுபடுத்திய கருணாநிதியின் திமுக அதிமுகவுக்கு பாடம் எடுக்க எந்த அருகதையும் இல்லை. இவங்க பெரியாரே இழிவுபடுத்தியனா அந்த முன்பொரு காலகட்டத்தில் பெரியாருக்கு எதிராக திமுக பேசியிருக்காங்க, திமுகவுக்கு எதிராக பெரியார் ஐயா பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பயங்கரமாக இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வரலாறு அறிஞர் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவலமே உருவான ஒரு ஆட்சியை நடத்தும் ஸ்டாலினின் திமுக அதை பற்றி நாங்கள் நாள்தோறும் தெரிவிக்கும் மக்களின் குரலான விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வக்கில்லாமல் டேக் டைவர்ஷன் என தனது வழக்கமான பாணியில் முருக பக்தர்கள் மாநாட்டை வைத்து அதிமுக மீது அவதூறான கருத்துக்களை அள்ளித்தெளித்து மக்களின் கவனத்தை திசை திருப்பி விடலாம் என்று எண்ணுகிறது. திமுகவின் அமைச்சர் அடிப்படைகள் வரிசையாக செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க அறிவாலய கேட் கீப்பர் RS Bharathi பெயரில் வழக்கம் போலவே அறிக்கை வாந்தியையும் கக்கியுள்ளது திமுக. இப்படிலாம் எழுதுறாங்க, எப்படி எழுதுறாங்கன்னு தெரியல. திராவிடத்தை அழிக்க முருகாவா என்று ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் திராவிடம் அழிந்து விடுமா? திராவிடம் என்ற கொள்கையைத்தான் யாராவது அழித்து விட முடியுமா? அதாவது நாங்களும் திராவிட கட்சி தான், நாங்கள் இருக்கிற வரைக்கும் எப்படி திராவிடத்தை அழிக்க முடியும், திராவிடத்தை யாரால் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு எழுதியிருக்கிறாங்க அதிமுக.
திராவிடம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலான ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாட்டை செலுத்திக் கொண்டிருக்கும் உயரிய கொள்கை நெறி. மக்களுக்கான ஒரு கொள்கையை யாரால் வீழ்த்த முடியும்? திமுகவின் இந்த விஷம பிரச்சாரம் நம் திராவிட கொள்கையையே இன்செக்யூராக காட்டக்கூடிய ஒரு மோசமான நெரேட்டிவ். இதை செய்வதற்கு திமுக விட்கி தலைகுனிய வேண்டும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இது அதிமுகவுக்கு எதிராக நீங்க பண்ணல, திராவிடம் அப்படிங்கிற கொள்கையவே நீங்க டைல்யூட் பண்ற மாதிரி பண்றீங்க. ஏன்னா அங்கே திராவிட கட்சியாக தான் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். ஆனால் அங்கே அந்த மாதிரி பண்ணும்போது நாங்கள் அந்த இடத்துல எப்படி உடனே ரியாக்ட் பண்ண முடியும்? அதனால தான் நாங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு கூட இப்போது சில பேர் பேட்டிகளை கொடுக்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக நீங்கள் அதிமுகவை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணலை, நீங்கள் திராவிடம் அப்படிங்கிற மக்களின் கொள்கையை டைல்யூட் பண்ணுறீங்க, இன்செக்யூராக ஃபீல் பண்ணுற மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்க அப்படிங்கிறாரு இந்த அதிமுகவுடைய IT wing. அரசியல் செய்கிறோம் என்ற பெயரில் திராவிடத்தை வலுவற்ற கொள்கையை போல கட்டமைக்க முயலும் திமுகவின் சதிச்செயல் கண்டனத்துக்குரியது அப்படிங்கிறாங்க. திமுக பேசுறத திராவிடத்தை வலுவிழக்க செய்து அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் அண்ணாவின் வாழ்வியல் உரத்தில் தழைத்தோங்கி நிற்கும் கொள்கையை ஒரு மாநாடு சிதைத்து விடுமா என்ன? இல்லை. அப்படி நடக்கத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு விடுமா? திராவிட கொள்கை எங்கள் குருதியில் கலந்த ஒன்று. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பேரறிஞர் அண்ணாவின் நெறிப்படி வாழ்பவர்கள் நாங்கள். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கடவுள் நம்பிக்கைக்கும் மதிப்பளிக்கக்கூடிய இயக்கம் அதிமுக என்பதால் தான் கடவுள் பக்தியை பறைசாற்ற அமைப்பு ரீதியாக நடத்தப்பட்ட மாநாட்டிற்கு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களால் அவர்கள் ஜனநாயக ரீதியாக வாழ்த்து தெரிவித்தார். எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தனிப்பட்ட முறையில் முருகபக்தர் என்ற அடிப்படையிலேயே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டனரே தவிர எவ்வித அரசியல் நோக்கத்திலும் அல்ல. அந்த மாநாடு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களையோ உறுதிமொழிகளையோ அதிமுகவை சேர்ந்த யாரும் ஏற்கவில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள விழைகிறேன். இங்கே தான் நம்ம ரொம்ப கவனிக்கணும். இப்போ அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, அது இந்து முன்னணி மாநாட்டில் இல்லைங்க, இந்து முன்னணி நடத்துறதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, அது bjp நடத்துனது. ஸோ bjp கூட்டி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் இவங்க நிறைவேற்றிருக்கக்கூடிய தீர்மானங்கள் எதையும் நாங்கள் ஏற்கலை, அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது இங்கே தான் நமக்கு சந்தேகம் வருது. இப்போ அடுத்தடுத்து இது பெருசாச்சு அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி உறவு அப்படிங்கிறது எப்படி சுமூகமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை இப்போ எல்லாரும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே போல அந்த மாநாட்டில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோர் பற்றி வெளியிடப்பட்ட வீடியோ என்பது துளியும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதற்கு அதிமுக சார்பில் எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிச்சிருக்கிறாங்க.
உண்மையில் அப்படிப்பட்ட வீடியோ வெளியிட்டதாக எங்கள் கவனத்திற்கு வரவோ நாங்கள் யாரும் பார்க்கவோ இல்லை. மாநாடு முடித்து வந்த பிறகே இது பற்றிய செய்திகள் வாயிலாக நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஸோ அங்கே அவங்க கவனிக்கல அப்படிங்கிறாங்க. ஜாதியின் பெயரால் மக்கள் பிரிவுண்டு இருக்க அந்த ஜாதிக்கு மூலமாக கடவுளை வைத்து சிலர் அரசியல் செய்ய அந்த அரசியலை எதிர்க்கவே கடவுள் மறுப்பு கொள்கையை ஆயுதமாக ஏந்தினார் தந்தை பெரியார். பெரியாரின் கோபம் எப்போதும் கடவுள் மீது அல்ல, மாறாக கடவுளின் பெயரை சொல்லி சிலரின் தவறான அரசியலால் ஏற்பட்ட கொடும் ஜாதிய பேதங்கள் மீதுதான். நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என அரசையும் மதத்தையும் தெளிவாக வேறுபடுத்தி செக்குலரிஸ்ட் அரசியலை முன்னெடுத்தவர். நாங்கள் பெயரில் மட்டுமல்ல எங்கள் நெஞ்சங்களிலும் தாங்கும் இதய தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்கள்தான். பெரியார், அண்ணா ஆகியோரின் கொள்கை பார்வையை தன்னகத்தே கொண்டு வழுவாமல் இயங்கும் அதிமுகவிற்கு அவதூறும் ஆபாசமும் மட்டுமே கொள்கையாக கொண்ட திமுக பாடம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. இப்படியாக அதிமுகவுடைய IT wing திமுகவுடைய எதிர்ப்பிற்கு வந்து பதிலடி கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் திமுக சார்பில் சொல்றது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை பாருங்க, bjp இவங்களை உட்கார வைத்துக்கொண்டே திராவிடத்தை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, அது எப்படிங்க நாங்கள் அந்த மாதிரிலாம் விட்டு கொடுக்க முடியும், அதெல்லாம் பண்ண முடியாது, அவங்க பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒன்று ப்ரொஃபஸர் ராமசீனிவாசனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க ஒரு ஊடகத்தில். அவர் என்ன சொல்றாரு, இன்ட்ரடக்ஷன் வீடியோ அவங்க இந்து முன்னணி பற்றி அதனால் போட்டிருக்காங்க, அவர் கருத்தை நான் மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் இது பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு விரிசலை உருவாக்குமா இல்லையா, அல்லது அதை நோக்கி நகர்த்துமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை இதெல்லாம் ஒரு விரிசலை நோக்கி போவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை எடுத்துக்க வேண்டியதா, அல்லது உண்மையிலேயே சாதாரணமான நிகழ்வு அப்படின்னு கடந்து போக வேண்டியதா அப்படிங்கிறத குறித்து நாம் கண்டிப்பாக சிந்திக்கணும். தொடர்ச்சியாக ஒரு வில்லு ஒரு தேரி ஓடிக்கிட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா, இது தொடர்ச்சியாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியலையே. ஒருவேளை நாளைக்கு விஜய் வராருன்னு சொல்லிட்டாருன்னா, அல்லது திமுக அலையன்ஸ்ல இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா 50 தொகுதிகளை நாங்கள் கேட்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க மரியாதைக்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க ஒரு பேட்டியில். அதே போல் ஆளூர் ஷானவாஸ் சொல்லிட்டாரு, நாங்கள் போன முறை மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டோம், இப்போ தக்க வைக்கணும்னா நாங்கள் மீண்டும் 4 எம்எல்ஏக்களை பெறணும், அல்லது நாம் தமிழர் கட்சி மாதிரி எல்லா தொகுதியிலையும் போட்டி போட்டு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வாங்கணும். இப்போ நாங்கள் எல்லா தொகுதியிலும் போட்டி போட முடியாது அவங்கள மாதிரி. அப்போ நாங்கள் கூடுதல் தொகுதியை தான் நாங்கள் கேட்டாகணும். அப்போ நாங்கள் 4 எம்எல்ஏக்கள் மீண்டும் பெற்றாகணும். அப்போ தான் இதை கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்க முடியும். அப்போ நாங்கள் கண்டிப்பாக இந்த தொகுதியில் கேட்போம் அப்படிங்கிறாங்க. நேற்று மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் கூடுதல் தொகுதிகளை கேட்போம், எங்கள் கட்சி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொருவரும் சிபிஎம் அப்படி தான் சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தரோ 2 பேரோ விலகினாங்க, விஜயும் ரெடியாக இருக்கிறாரு அப்படின்னா இது போன்ற சின்ன சின்ன சம்பவங்கள், சின்ன சம்பவம்னா அதை நான் சாதாரணமாக சொல்லலை, உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்தான். அதிமுக அங்கேயே அமைதியாக இருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் அதிமுக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கவனிக்கலை, எங்களுக்கு கவனத்துக்கு வரலை, நாங்கள் பார்க்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த அறிக்கை ரொம்ப காட்டமாக இருக்குது. அவங்க போட்ட தீர்மானத்தையும் நாங்கள் ஏற்கலை, அண்ணாவை திட்டத்தை ஏற்கலை, பெரியாரை திட்டத்தை ஏற்கலை, திமுக தான் திராவிடத்தை டைல்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் மீண்டும் வந்து வலியுறுத்தி சொல்கிறாங்க அதிமுக. அப்போ இந்த போன்ற செயல்பாடுகள் நாளைக்கு பிளவு நோக்கி கொண்டு போச்சு அப்படின்னா கூட்டணி கணக்குகள் கூட மாற வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க அரசியல் அறிந்த வட்டாரங்கள். எனில் இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது குறித்தும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைவன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.